Hi friends, India vs Sri Lanka Asia Cup வந்து நேற்று சூப்பராக இருந்துச்சு மேட்ச். வேறு லெவலில் மேட்ச் சம்பவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா டாஸ் வந்து லூஸ் பண்ணாங்க. ஸ்ரீலங்கா வந்து பவுல் பண்ணணும் வந்து டிசைட் பண்ணாங்க. ஸோ இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து களத்தில் இறங்குனாங்க. Abhishek sharma வழக்கமான ஒரு ஸ்டைலில் அவரோட தனி பாணியில் வந்து வேறு லெவலில் ஸ்டார்ட் ஆரம்பிச்சார். சுப்மன் கில் வழக்கமாக வந்து அவுட் ஆகிட்டார் 4 ரன்கள் இருக்கும்போது. சூரியகுமார் யாதவும் அந்தளவுக்கு நிலைச்சு ஆடலை. அவரும் வந்து 12 ரன்கள் வந்து ஆட்டம் இழந்தார். திலக் வர்மாவும் அபிஷேக் சர்மாவும் சூப்பராக விளாண்டாங்க. ஸோ அபிஷேக் சர்மா சூப்பராக அடிச்சாருங்க, நாலா பக்கம் சதற விட்டார் பால்களை. ஸோ 61 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் வந்து சரிதா பாலில் வந்து தன்னோட விக்கெட்டை வந்து இழந்தாருங்க. அதுக்கப்புறம் திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் சூப்பராக விளாண்டாங்க. சஞ்சு சாம்சன் 3 சிக்ஸஸ் அடித்தார். அதுவும் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு, தரமான சிக்ஸஸ் அடித்தார். திலக் வர்மா அவர்கள் வந்து 41 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்காமல் இருந்தார். ஜஸ்ட் மிஸ் ஆஃப் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு. சஞ்சு சாம்சன் வந்து ஆட்டம் இழந்துட்டார். ஸோ அவர் வந்து 39 ரன்கள் தான் அடித்தார். 23 பால்களில் ஸ்ட்ரைக் வந்து சூப்பரான ஸ்ட்ரைக் ரேட் வந்து வச்சிருந்தார். ஹார்திக் பாண்டியா 2 ரன்கள் ஆட்டம் இழந்துட்டார். அக்சர் பட்டேல் அதுக்கப்புறம் வந்து தரமான அக்சர் பட்டேல் அவரோட பங்குக்கு சூப்பராக சப்போர்ட்டிவான ஒரு மேட்சை வந்து எடுத்துகிட்டு போனார். ஸோ அவரோட ரோலை வந்து சூப்பராக பண்ணார். ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து 202 ரன்கள் வந்து செட் பண்ணாங்க டார்கெட்டாக. ஹையஸ்ட் டார்கெட்டாக தான் இருக்கும். ஸோ சேஸ் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் களத்தில் அங்கே ஸ்ரீலங்கா வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் களத்தில் இறங்குனாங்க. நிசங்காவும் குசல் மெண்டிஸும் இறங்குனாங்க. குசல் மெண்டிஸ் வந்து ஆரம்பத்திலே தன்னோட விக்கெட்டை வந்து இழந்துட்டார். அப்புறம் நிசங்காவும் குசல் பெரேராவும் வந்து சூப்பராக விளாண்டாருங்க. தாறுமாறான பார்ட்னர்ஷிப், 134 ரன்கள் பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. ஸோ அவங்களோட பார்ட்னர்ஷிப் தான் எடுத்துகிட்டு போச்சு மேட்சை வேறு லெவலில். ஏன்னா விக்கெட்டே விழாமல் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது தான் வருண் சக்கரவர்த்தி வந்து குசல் பெரேராவோட விக்கெட்டை வந்து சூப்பராக எடுத்தார். அந்த ஸ்டம்பிங்குமே சூப்பராக சஞ்சு சாம்சன் அவர்கள் வந்து பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அசலங்கா இறங்குனாங்க. அவரும் சொற்ப ரன்கள்லேயே ஆட்டம் இழந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தசன் சனங்கா வந்து இறங்குனார். அவரும் வந்து நிசங்காவும் சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் பிடிச்சாங்க. ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷித் ராணாவோட பாலில் வந்து நிசங்கா வந்து அவுட் ஆகிட்டார். 107 ரன்களில் இருக்கும்போது அவுட் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு மேட்சாக போச்சு. ஓவர் வந்து அவரோட ஓவர், ஹர்ஷித் ராணாவோட ஓவர் லாஸ்ட் மினிட் வரும் போய் 202 ரன்ஸ் அவங்களும் எடுத்தாங்க ஸ்ரீலங்காவும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா ஜெயிச்சிருக்க வேண்டியதுதான். பட் ஆனால் சனங்கா வந்து டைவ் அடிச்சு வந்து விழுந்திருப்பார். அதனால வந்து இன்னொரு ரன் ஓட முடியாமல் போச்சு. 2 ரன்கள் தான் எடுத்திருப்பாங்க அந்த ஓவர் லாஸ்ட் பாலில். அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர் விளாட வந்தாங்க. ஸ்ரீலங்கா பெருசாக ஒன்றும் அடிக்கலைங்க, 3 ரன் தான் அடிச்சாங்க. இந்தியா சூப்பராக வந்து ஈஸியாக வந்து 3 ரன் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்தியா வந்து அழகாக வின் பண்ணிட்டாங்க மேட்சை. ஸோ இந்தியா வந்து கண்டினியூஸாகவே வின்னிங் ஸ்ட்ரீக் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனல் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் தான் ஃபைனல் ஏஷியா கப் 2025ல. எப்படி யார் வின் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.